நேற்றைய தினம் பெண்கள் தரப்பிலே மார்க்க ரீதியாக எழுப்பப்பட்ட ஒரு சந்தேகத்திற்கான விடையை முதலில் நாம் அறிந்து கொள்வோம். ஏன்னா இது வந்து எல்லாத்துக்குமே இந்த சந்தேகம் இருக்கும், எல்லா ரம்ஜான்லையுமே இது வரும். ரம்ஜான் ஆரம்பிக்கும் போது சந்தேகத்திலே தான் ஆரம்பிக்கும், முடியும் போது சந்தேகத்திலே தான் முடியும். அது வந்து காலகாலமாக தமிழ்நாட்டினுடைய தலைவிதி அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவர்கள் கேட்டிருக்கக்கூடிய அந்த கேள்வி என்னன்னு கேட்டா, இப்ப இன்றைக்கு வந்து பெருநாளை கணிக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. நாளைக்கு சில பேர்த்துக்கு பெருநாள், நாளைக்கு சில பேர்த்துக்கு பெருநாள் இல்லை நோன்பு. இந்த பெருநாள் தினத்துல நோன்பு நோற்பது ஹராம் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் இருக்கா இல்லையா? ஹதீஸ் இருக்கு. எந்த அளவுக்குன்னா அபி உபைத் மௌலா இப்னு அஸ்ஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, ஷஹித்துல் ஈத மா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பெருநாள் தொழுகையை நடத்துகிற போது நானும் பங்கு பெற்றேன். சொல்ற ஆள் யாரு? அபி உபை மௌலா இப்னு அஸ்ஹர். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பெருநாள் தொழுகைக்கு வந்து ஃபசல்லா, பெருநாள் தொழுகையை நடத்தினாங்க. சும்மன் சரஃப, அதுக்கப்புறம் மக்களுக்கு மத்தியில திரும்பினாங்க. ஹதபன் நாஸ், மக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். என்ன உபதேசம்னு கேட்டா, இன்ன ஹாதைனி யௌமானி, இது மாதிரியான நாட்கள் ரெண்டே ரெண்டு நாள் தான். அதான் முஸ்லீம்கள் வந்து பெருநாள் தினம் என்று கணிக்க வேண்டிய நாள் வந்து ரெண்டே ரெண்டு தான், மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டிய நாள். இது அல்லாத நாளெல்லாம் இஸ்லாம் இல்லைங்கிறார். உதாரணமா பார்த்தீங்கன்னா, இப்ப மீலாது விழா வந்து ஒரு சிறந்த நாள் அப்படின்னு தானே முஸ்லீம்கள் கருதுறாங்க. இஸ்லாமிய மார்க்கத்துல பண்டிகை நாள், திருநாள், மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய நாள் அப்படின்னு சொன்னா ரெண்டே ரெண்டு நாள் தான். அதிகபட்சமா இந்த லைலத்துல் கதர் இருக்கு பாத்தீங்களா, அது சிறப்பிற்குரிய நாள்னு வருது, சிறப்பிற்குரிய இரவுகள். பண்டிகை என்ற பேர்ல ரெண்டே ரெண்டு தான் இருக்குது அப்படின்னு அவர் சொல்றார். இதை சொல்லிட்டு சொல்றாரு, நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சியாமஹுமா, அந்த ரெண்டு நாளில் பண்டிகை நாளில் நோன்பு நோற்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? பெருநாள் தினத்துல நோன்பு வைக்கிறது ஹராம்னு அர்த்தம். அதனாலதான் தடை செய்தார்கள் என்று யார் சொல்றா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க.
இதுலயே நம்மளுக்கு விளங்கி போச்சு. அந்த ரெண்டு நாள் எதுங்கிறதையும் தனியாவே சொல்றார். எதுன்னு கேட்டா யௌம ஃபித்ருக்கும் மின் சியாமிக்கும், நீங்கள் அந்த நோன்பை எல்லாம் நிறைவேற்றி விட்டு அதை தொடர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் இருக்குல்ல, நோன்பு பெருநாள். அந்த நோன்பு பெருநாள்லையும் நீங்க நோன்பு வைக்கிறது ஹராம். அதே மாதிரி வல்லாஹுர் யௌம தஅக்குலூன ஃபீஹி மின் நுசுகிக்கும், நீங்க கால்நடையை அறுக்கிறீங்களே இந்த குர்பானி நாள், அன்னைக்கு நீங்க என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கக்கூடாது. இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்து இல்லை, இப்படிதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு அவர் சொல்றார். புகாரியில் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி நாலாவது எண்ணம் நீங்க பார்க்கலாம். அதுல என்ன இடம் பெற்றிருக்குன்னு கேட்டா வலா சௌம யௌமைனில் ஃபித்ரி வல் அல்ஹா, ரெண்டு நாள் என்ன செய்யக்கூடாது, நோன்பு வைக்கவே கூடாது. ஒண்ணு என்னன்னு கேட்டா நோன்பு பெருநாள், இன்னொன்னு ஹஜ்ஜு பெருநாள். ஆக இது என்ன இருக்குன்னா ஹதீஸ்லயே இருக்கா இல்லையா? இப்படி இருக்கிறனாலதான் நம்மளுக்கு வந்து குழப்பமா இருக்கு. இந்த குழப்பத்துக்கே மூல காரணம் என்னன்னு கேட்டா இப்படி நபிமொழி இருக்கத்தானே செய்யுது. அப்ப இப்ப நாளைக்கு பெருநாள் தினம் கொண்டாடுறாங்க, நாம கொண்டாடலை. நாம என்ன என்னையும் சேர்த்து நான் சொல்லலை, பொதுவான மக்களுடைய பார்வை. இப்ப நாம என்ன செய்யலை, கொண்டாடலை. இப்ப நாம வந்து நோன்பு ஒண்ணு வைக்க போறோம். அப்ப ரசூல்லா தடுத்த ஒரு நாள்ல தான் நாமளும் வைக்கிறோம். அவங்களும் அப்படித்தானே கேட்பாங்க, பெருநாள் தினத்துல நோன்பு வைக்க கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்காங்களா இல்லையா? எங்களுக்கு பெருநாள் தானே, நீங்க ஏன் நோன்பு வைக்கிறீங்க கேட்கும் போது இவங்களும் திரு திருன்னு தானே முழிப்பாங்க. ஆனா இந்த கேள்வி நீங்க அவங்கள்ட்டையும் கேட்கலாம். நோன்பு நாள்ல அது அதுக்கு என்ன அர்த்தம் அந்த ஹதீஸ்ல? பெருநாள் தினத்துல நோன்பு வைக்கக்கூடாதுன்னா நோன்பு வைக்கிற நாள்ல பெருநாள் கொண்டாடக்கூடாதுன்னு தானே அர்த்தம். ரெண்டுமே இருக்குல்ல அதுல. அப்ப அவங்க கேள்வி கேட்குறமா நீங்களும் கேள்வி கேட்கலாம். ஆமா, நோன்பு வைக்கிற நாள் எப்படி பெருநாள் தினம் வரும்? இந்த கேள்வி நீங்க அவங்கள்ட்ட கேட்டா அவங்களுக்கும் பதில் இல்லை, அவங்க உங்கள்கிட்ட கேட்டா உங்கள்கிட்டையும் பதில் இல்லை. ஒரு புறத்துல மட்டும் தெளிவான பதில் இருக்கிற மாதிரியும் இன்னொரு புறத்துல தான் ரொம்ப குழம்பி போயிருக்கிற மாதிரி என்ன செய்யறாங்க. பொதுவாக இந்த பெருநாள் இந்த பிறை விஷயம் இருக்கு பாத்தீங்களா, அதுல எல்லாம் ஒரு குழப்பமே இல்லை. ஆனா என்னன்னா அப்படி ஒரு பிம்பம் வந்து வளமையாக சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. சமூக வலைதளத்துல பாத்தீங்கன்னா பெருநாள் கூட கெட்டு போச்சு, முஸ்லீம் சமுதாயத்துல ஒரு ஊர்லயே ரெண்டு பெருநாள், அண்ணனுக்கு ஒரு பெருநாள், தம்பிக்கு ஒரு பெருநாள், இப்படி எல்லாம் வருது பாத்தீங்களா. கேட்கும் போது நம்மளுக்கு என்ன செய்யுது, ஆமா இது இப்படித்தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்கு தோணுது. நீ இந்த குழப்பத்தை காரணம் காட்டி எந்த வருஷத்துலயாவது நோன்பு வைக்காம வந்திருக்கிறீங்களா யாராவது? பயங்கரமான குழப்பம் தானே, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குது, அதனால நான் இந்த வருஷம் பெருநாளே கொண்டாட மாட்டேன்னு யாராவது சொல்லியிருக்கிறாங்களா?
யாரெல்லாம் குழம்பிட்டு இருக்கிறாங்களோ எல்லாருமே நோன்பு வைக்க தான் செய்யறாங்க. எல்லாருமே என்ன செய்யறாங்க? பெருநாளை வந்து கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படியே அப்படி போட்டு சித்தரிக்கிறீங்க, என்னமோ பயங்கரமா பயங்கரமான குழப்பம் இருக்கிற மாதிரியும், இதனால முஸ்லீம் சமுதாயத்தில் அப்படி வெட்டிக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி என்ன செய்யணும், நம்ம அப்படி பிரமிப்பா நம்ம சொல்றோமே தவிர நடைமுறையில என்ன இருக்குது? நடைமுறையில என்னன்னா, நீங்க எந்த நாளை பெருநாள்னு கருதுறீங்களோ அந்த நாள்ல நீங்க பெருநாள் கொண்டாடத்தான் போறீங்க. நீங்க எந்த நாள்ல நோன்பு வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்றீங்களோ அந்த நாள்ல நீங்க நோன்பு வைக்கத்தான் போறீங்க. எல்லாருமே ஒரே நாள்ல வந்துட்டாங்கன்னு வைங்களேன், அப்ப மட்டும் என்ன ஆகும்? மொத்தமா எல்லாத்துக்கும் ஒரே நாள் வந்துருச்சுன்னு வைங்களேன், நீங்க என்ன பண்ணுவீங்க? சுன்னத்து ஜமாத்து, தௌஹீது ஜமாத்து, இதுல எல்லாம் எத்தனை பிரிவுகள் இருக்கோ, இது எல்லாருமே சேர்ந்து ஒரு வழியிலேயே போய் தொலை போறீங்க, ஒரு திரளுக்கா போக போறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. நீங்க ஒரே நாள்ல வந்தா கூட நீங்க தனியா தான் தொலை போறீங்க, அந்த ஜமாத்து தனியா தான் தொலை போகுது, இருக்கா இல்லையா? அப்ப நடைமுறையில பாத்தீங்கன்னா நம்ம எளிதாக நம்ம நடைமுறையில போய்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா பேச்சுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பயங்கரமான குழப்பம், ரொம்ப தடுமாற்றம். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எது உண்மைன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையாப்போ? குழப்பம் எல்லாம் கிடையாது. அப்ப இந்த ஹதீஸுக்கு என்ன அர்த்தம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்களே, என்ன சொன்னாங்க? அதான் இரண்டு நாட்கள் வந்து நோன்பு வைக்கிறது தடை செய்யப்பட்டது அப்படின்னு சொல்றாங்கல்ல. அப்ப அந்த இரண்டு பெருநாட்கள் என்று யார் நினைக்கிறார்களோ அந்த நாளில் அவர் நோன்பு வைக்க கூடாதுன்னு அர்த்தம். அதான அதுக்கு அர்த்தம். இப்ப நீங்க வந்து நாளைக்கு பெருநாள் இல்லைன்னு தான் நீங்க சொல்றீங்க, விளங்குதா உங்களுக்கு? உங்க பார்வையில என்ன, நாளைக்கு பெருநாள் கிடையாது, அதுதானே? இப்ப நாளைக்கு பெருநாள் இல்லைன்னா இப்ப உங்களுக்கு எந்த நாள் அது? உங்களுக்கு நோம்பு நாள் தானே. அப்ப யாரு வந்து பெருநாள் தினம் என்று நினைக்கிறார்களோ, சொல்லப்போனா அல்லாஹ் வந்து திருமறை குர்ஆனுடைய ரெண்டாவது அத்தியாயத்திலேயே வந்து அப்படித்தானே சொல்றான், ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர, உங்களில் யார் அம்மாதத்தை அடைகிறாரோ. ஒரு பத்து பேர் இருக்கிறீங்க, உங்கள யார் அந்த இடத்தை அடைகிறாரோன்னு என்ன அர்த்தம்? எல்லாருமே அடைய மாட்டீங்க. உங்களில் யார் அதை அடைகிறார்களோ அவர்கள் அதை செய்யட்டும் நான் சொல்றேன். அப்ப அடையக்கூடியவர்கள் தான் செய்வாங்க. அவ்வாறு அடைந்தவர்களுக்கு தான் இந்த தடை. விளங்குதா உங்களுக்கு? இப்போ உங்களுக்கு தெளிவா தெரியுது, நாளைக்கு பெருநாள்னு தெளிவா தெரியுது. நீங்க என்ன செய்யக்கூடாது? நோன்பு வைக்கக்கூடாது தான். ஏன்னா உங்களுக்கே தெரியுது இல்ல, இது வந்து பெருநாள் தினம் அப்படின்னு சொல்லி நீங்க முடிவெடுத்துட்டீங்கன்னா, நீங்க முடிவெடுத்த நாளில் பெருநாளை கொண்டாடாம நீங்க எப்படி நோன்பு வைக்கலாம்? தடை தானே அது. புரியுதா இல்லையா? நான் சொல்றது புரியுதா இல்லையா? இதை வந்து நம்ம எந்த அடிப்படையில வந்து நம்ம இதை வந்து நம்ம குழம்பிட்டு இருக்கிறோம், நம்ம விளங்கி இருக்கிறோம்னு நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
உதாரணமா நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்கள் பரிசை வாங்கலாம்னு நான் சொல்றேன். நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்கள் பரிசை வாங்கலாம். நிகழ்ச்சியை பார்க்கக்கூடியவங்களும் இருக்கதான் செய்வாங்க. நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்கள் பரிசை வாங்கலாம்னா நிகழ்ச்சியை பார்த்தவர்களும் பரிசை வாங்கலாம்னு அதுக்கு அர்த்தம். அதுக்கு அந்த அர்த்தம் இல்லை. நிகழ்ச்சி நடக்கும், நிகழ்ச்சியை பார்ப்பாங்க, பரிசு யாருக்கு? நிகழ்ச்சியில் பங்கு பெற்றவர்களுக்கு. அதே மாதிரி உள்ளதான் இது. இது பெரிய குழப்பத்துக்கெல்லாம் எந்த எந்த விதமான குழப்பமும் கிடையாது. ஆய்வின் அடிப்படையில் தான் போயிட்டு இருக்கிறோம் எல்லாருமே. குருட்டு நம்பிக்கை இல்லைல்ல. அவங்க பெருநாளா நான் வர்றேன், நான் நோன்பு வச்சு காட்டுறேன் பாடுறான், இந்த எண்ணெய் இருந்தா அது ஹராம் தான். அது நம்ம வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஓரளவுக்கு ஆய்வு பண்றோம், இதுதான் கரெக்டுன்னு தெரியுதுங்கிறோம். ஹதீஸே அப்படித்தான் இருக்கு. நீங்க ஆய்வு பண்றீங்க, ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணக்கூடிய விஷயத்துல சரியான முடிவு எடுத்துட்டா எத்தனை நன்மை? ரெண்டு நன்மை. ஆய்வு பண்ண நானா குருட்டாம்போக்கில் நம்புறது இல்லை. ரெண்டு கருத்து வருது, இதுல எது சிறந்ததுன்னு நீங்க ஆய்வு பண்றீங்க. ஆய்வு பண்ணி ஒரு முடிவு எடுக்கிறீங்க பாத்தீங்களா? அப்ப ரெண்டு நன்மை அல்லாஹ் கொடுப்பானா. ஒண்ணு, நீங்க ஆய்வு பண்றீங்களா, முயற்சி பண்றீங்களா, அதுக்கு ஒரு நன்மை. அந்த முயற்சியில சரியான விடையை கண்டுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு நன்மை. இன்னொரு ஆள் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி என்ன செய்யறாருன்னா ஒரு முடிவின் பக்கம் போறாரு, முடிவு தப்பாய் போச்சு, அதுக்கு ஒரு நன்மைங்கிறாங்க ரசூல்லா. முடிவு தப்பானா தப்பானா கூலி கிடைக்க கூடாதுன்னு தான் ரசூல்லா சொல்லணும். ரசூல்லா என்ன சொல்லல, முடிவு தப்புன்னாலும் உனக்கு ஒரு நன்மை இருக்கீங்க, நீ முயற்சி பண்ணல, ஓரளவு ஒப்பிட்டு பார்த்தீங்கள, இந்த அறிவிப்பு சரியா அந்த அறிவிப்பு சரியா, இது கரெக்டா அது கரெக்டா முடிவு பண்ணீங்கல்ல, அப்ப அந்த முடிவு வந்து உங்களுடைய நோக்கம் நல்லா இருக்கிறதுனால அதுக்கு ஒரு நன்மை கிடைக்கும் ரசூல்லா சொன்னாங்களே இல்லையா? இந்த எண்ணத்தின் அடிப்படையில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்குமே ஆனால் நீங்க நாளைக்கு நோன்பு வைக்கிறீங்களா, குற்றம் இல்லை. இந்த அடிப்படையில் உங்களுடைய செயல்பாடு இருக்குமே ஆனால் நீங்க நாளைக்கு வந்து பெருநாள் கொண்டாடுறீங்களா, குற்றம் இல்லை. நீ அவனை குறை சொல்லாத, அவன் இவனை குறை சொல்ல வேணும், அதுதானே உள்ளது. இதுல என்னன்னா, அதாவது இந்த வீராப்பு தான் இருக்கே தவிர மற்றபடி என்ன, நாளைக்கு பெருநாளை வந்து கொண்டாட மாட்டார். ஆனா இன்னைக்கு நைட் என்ன பண்றாருன்னு பாருங்க, நாளை தினம் பெருநாள் கொண்டாடக்கூடிய முஸ்லிம்களுக்கு நல்வாழ்த்துக்கள் பாரு. அப்படி போறாரு அறிக்கையில நீங்க பார்த்துருக்கிறீங்களா, இவர் கொண்டாட மாட்டாராம். அது கொண்டாடக்கூடியவர்களை இவர் உட்காந்து வாழ்த்திக்கிட்டு இருப்பார். என்னது ஏன் போலி ஏன் நான் நடிக்கிறேங்கிற உன்னுடைய பார்வையில் நாளைக்கு பெருநாளே இல்லைன்னா அவங்களுக்கு ஏன் உனக்கு ஏன் நல்வாழ்த்து ஏன் சொல்ற? உன் பார்வையில் தப்பு தானே, என்ன நல்வாழ்த்து? அப்ப நம்ம நடைமுறையெல்லாம் வேறையா இருக்குதுங்க. அதுக்காக நான் சொல்ல வரேன். அதனால இதுல எந்த விதமான குழப்பமும் இல்லை. இப்ப நான் சொல்றது உங்க குழப்புற மாதிரி இருக்கா? சில பேர் விளக்குறோங்கிற பார்வையில ஒன்றரை மணி நேரம் விளக்கி அவனுக்கு மீண்டும் மீண்டும் குழப்பத்தை ஏற்படுத்தி தான் போயிட்டு இருக்கான். பாக்குறீங்களா இல்லையா? நான் ரொம்ப வருஷமா நான் இதை பேசுறதே கிடையாது. யாராவது பிறைய பத்தி கேட்டாவே சும்மா தான் நான் இருப்பேன். ஏன்னா இதுல பேசி என்ன கிடைக்க போகுது?
சஹாபி நோன்பை தமிழ்நாட்டு
ஆமா, அதான் சொல்றேன். அதெல்லாம் ஹதீஸ் உங்களுக்கு தெரியுது. அந்த அடிப்படையில நீங்க முடிவு எடுக்கிறீங்கல்ல.
வந்துட்டு இருந்தாங்கன்னா இந்த பெருநாள் கொண்டாடுறது.
இல்ல அது தெரியுது, நீங்க சொன்ன ஹதீஸ் எல்லாம் தெரியுது. அந்த அடிப்படையில தான் நீங்க முடிவு எடுக்கிறீங்க. அப்ப அந்த முடிவு தப்பு இல்லையேங்க. நீங்க தான் ஹதீஸை காட்டுறீங்கல்ல, அதை ஏன் நான் குறை சொல்லணும்? எனக்கு இப்ப அந்த ஹதீஸ்ல உடன்பாடு இல்லை, எனக்கு ஏத்துக்கலன்னு நான் இப்ப விட்டுட்டு போறேன். நீங்க என்ன குறை சொல்றீங்க? நீங்க சொல்றதான் நான் ஏத்துக்கணும்னு ஏன் எதிர்பார்க்குறீங்கிறேன். அப்படி அல்லாவே சொல்லல. அல்லாஹ் வந்து வணக்கத்துக்கே அப்படிதான் சொல்றான். இந்த முறையில இதுதான் இப்படிதான் நபிகள் நாயகம் அவர்கள் தொழுத முறை. அப்படி தொழுதா நான் பரிசு கொடுப்பேன், நீங்க தொழுகலை. அல்ல ஒண்ணும் இல்லையே உலகத்துல, அது மறுமையில வா நான் பாத்துக்கிறேன். அதான விஷயம். அதனால இதுல கடு அளவு கூட யாருக்குமே குழப்பம் வேணாங்கிறேன். இதெல்லாம் நான் இயக்க ரீதியாக பேசல, யாருக்குமே என்ன வேணாம் இந்த விஷயத்துல குழப்பமே வேணாம். யாரும் உலகத்துல குழம்பியே கிடக்கல. ஒரு நபர் கூட பெருநாளை கொண்டாடாமல் இருந்ததில்லை, நோன்பை பிடிக்காமல் இருந்ததில்லை. விளங்கி போச்சா இல்லையா? இதுக்கு மேல விளக்குறது இருக்கா இதுல? இப்ப நான் சொன்னது குழப்பறமா இருக்கா உங்களுக்கு? அப்படியெல்லாம் இல்லை. ஆனா துவக்கத்தில் நம்ம எல்லாம் பேசியிருக்கோம், அடிச்செல்லாம் நம்ம பேசியிருக்கோம், அப்படி உறுதியா வெறுக்கலை பள்ளிவாசல்ல நம்ம பேசியிருக்கிறோம். அது என்னன்னா இப்ப இதை இதை பொறுத்த வரைக்கும் இது யார் கையில இருக்கு? நீங்க ஒரு முடிவு பண்றீங்க, இவர் ஒரு முடிவு பண்றாரு. சரி, முடிவு பண்ணிட்டீங்க, எங்க போய் தொழுவீங்க? எங்க போய் தொழுவீங்க? நீங்க என்னத்தை முடிவு பண்ணி என்னத்தை ஆலோசனை பண்ணாலும் நீங்க எந்த ஜமாத்துல இருக்கிறீங்களோ அந்த ஜமாத்து முடிவு பண்ணக்கூடிய நாள்ல தான் நீங்க போய் தொலை போறீங்க. அதான விஷயம். நான் சுயமா முடிவு பண்ணி நான் ஒரு ஜமாத்துல போய் சொல்றேன்னு வைங்களேன், கேட்டு கேட்பாங்களா அவங்க? முடியாதுன்றுவாங்கல்ல. அப்புறம் என்னது எனக்கு தேவையில்லாத ஆராய்ச்சி? தனிப்பட்ட விஷயமாக இருந்தா நீங்க உறுதியா இருக்கலாம். இது தனிப்பட்ட விஷயம் இல்லை. நீ ஏன் இப்படி முடிவு பண்ண நல்லா கேட்க மாட்டான். எனக்கு தெரியுது, எனக்கு இதான் தெரியும் தெரியுது. ஆனா என்னால முடியாத, நானா போய் தனியா நின்றுட்டா தொழுதுட்டு இருக்க முடியும்? அப்படியெல்லாம் இல்லைல்ல. அது ஜமாத்து தான் நிர்வாகியை கேளு, தலைவர் பிடிச்சி கேளு, செயலாளர் பிடிச்சி கேளு, அந்த ஜமாத்தினுடைய செயற்குழு பிடிச்சி கேளு, அவங்க தானே அறிவிச்சது. இப்படியெல்லாம் நம்ம ரிப்ளை பண்ணலாம், விளங்குங்களா? அதனால இதுல எந்த விதமான குழப்பமெல்லாம் தேவையே கிடையாது. அல்லாங்கிறவன் யாரு? அருளாளன் தானே அவன். அந்த அல்லாஹ்வை அருளாளன் என்ற அடிப்படையில் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்ய விளக்குங்க. விளங்குதுங்களா?